உலகிலே அதிகளவு நீரை கடலில் கலக்கும் அமேசான் நதி. அதாவது அமேசான் நதி பூமியில் உள்ள வேறு எந்த நதியையும் போல் இல்லாத அதன் மிகப்பெரிய அளவிலான நீரை வந்து அருகில் உள்ள அமேசான் மலை காடுகளுக்கு வந்து உணவளிக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரீபியன் கடலின் வந்து உயரத்தை கூட உயர்த்துகிறதா. நதிகள் இறுதியில் வந்து கடலில் கலக்கும் ஒவ்வொரு நதியின் தண்ணீரும் வந்து கடலில் வந்து கலக்கும் அளவு மாறுபடுமா. உலக அளவில் அமேசான் நதி தான் வந்து அதிக அளவு தண்ணீரை வந்து கடலில் வந்து கலக்க செய்கிறதாம். வெளியேற்றப்படும் நீரின் அளவின் அடிப்படையில் தான் அமேசான் நதி உண்மையிலேயே உலகின் மிகப்பெரிய நதியாகவும் இருக்கிறதாம். இது வந்து அட்லாண்டிக் பெருங்கடலில் வந்து உலகளாவிய நதி வெளியேற்றத்தில் வந்து தோராயமாக வந்து 20% வந்து சுமந்து செல்கிறதாம். அதுவும் ஒரு வினாடிக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 2,09,000 கன மீட்டர் முதல் 2,30,000 கன மீட்டர் வரை நீரை கடலுக்குள்ள வந்து தள்ளுகிறதாம். அமேசான் நதி நைல், யாங்ஸே மற்றும் வந்து மிசிசிப்பி ஆறுகளை விட வந்து அதிக நீரை வந்து கொண்டுள்ளதாம். இது வந்து அமேசானுக்கு அடுத்தபடியாக பெரிய நதிகளாக கருதப்படும் 7 நதிகள் வந்து கடலுக்குள்ள வந்து கலக்கக்கூடிய தண்ணீரை விட அதிகமாகவும் இருக்கிறதாம். உலகின் எந்த நதியிலும் வந்து இல்லாத அளவுக்கு அதிக நன்னீர் அளவை வந்து இந்த அமேசான் நதி வந்து கொண்டுள்ளதாம். சுமார் 4000 மைல்கள் நீளமுள்ள அமேசான் நதி உலகின் இரண்டாவது மிக நீளமான நதியாகவும் இருக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அமேசானின் இருக்கக்கூடிய நீளத்தை வந்து 4132 மைல்கள் நீளமுள்ள நைல் நதி மீறுகிறதாம். அமேசானுக்கு பிறகு வந்து அடுத்த மிக நீளமான நதி தான் வந்து யாங்ஸே நதின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து அமேசானை விட வந்து சுமார் 85 மைல்கள் வந்து குறைவாக இருக்கிறதாம். அமேசான் நதியில வந்து 1000த்திற்கும் மேற்பட்ட துணை நதிகள் இருக்கிறதாம். அவற்றில் வந்து 25க்கும் மேற்பட்டவை 1000 கிலோமீட்டருக்கும் அதிகமான நீளம் கொண்டவைன்னு சொல்லப்படுகிறது. சுமார் 3000 வகையான மீன்கள் இந்த ஆற்றில் வந்து வாழ்வதாக வந்து அறியப்படுகிறது. தற்போது மேலும் அவற்றின் எண்ணிக்கையை வந்து அதிகரித்து வருவதும் வந்து குறிப்பிடத்தக்கது. அமேசான் படுகை வந்து பார்த்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய வடிகால் படுகையாகவும் இருக்கிறதா. இது வந்து தென் அமெரிக்காவின் பரந்த பகுதியை வந்து உள்ளடக்கியது. அமேசான் நதி வந்து தென் அமெரிக்காவின் வெப்பமண்டல காடுகள் வழியாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலில் வந்து பாய்கிறது. மேலும் வந்து பூமத்திய ரேகைக்கு வந்து அருகில் அட்லாண்டிக் பெருங்கடலில் வந்து கிழக்கு நோக்கி பாய்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. உலகின் மிகப்பெரிய வடிகால் படுக்கையை வந்து கொண்டுள்ள இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 7.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை வந்து கொண்டுள்ளதாம். இது பூமியில வந்து வெளியேற்றப்படும் வந்து நதிகளில் வந்து 1/5 பங்கை வந்து குறிக்கிறதாம். குறைந்த நீரோட காலத்துல வந்து 1.6 கிலோமீட்டராக இருக்கும். இந்த ஆற்றின் வந்து அகலம் மழைக்காலத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா 190 கிலோமீட்டராக இருக்குமாம். அமேசான் ஆறு அட்லாண்டிக் பெருங்கடல்ல வந்து பாய்ந்து 240 கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு களி முகத்தை வந்து உருவாக்குறதாகவும் சொல்லப்படுகிறது. இது வந்து அட்லாண்டிக்கில் வந்து அதிக தண்ணீரை வெளியேற்றுகிறது. இதனால் தான் ஆற்றின் முகத்திற்கு எதிரே உள்ள திறந்த கடலில் வந்து 160 கிலோமீட்டருக்கும் அதிகமாக சென்றால் கூட வந்து கடலில் இருந்து நன்னீரை வந்து குடிக்கலாமா. மழைக்காலத்தில் அமேசான் நதி வந்து அதன் கரைகளில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கூட ஆற்றின் அளவை வந்து வியத்தகு முறையில் வந்து விரிவுபடுத்துகிறது. அமேசான் மழைக்காடுகளில் வந்து பெய்யக்கூடிய மழையால் வந்து அமேசான் நதியின் நீர் வெளியேற்றம் வந்து இயக்கப்படுகிறது. அமேசான் மழைக்காடுகள் பூமியில வந்து ஈரப்பதமான இடங்கள்ல வந்து ஒன்றாகவும் இருக்கிறது. சராசரியாக ஆண்டுக்கு 2000 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவை வந்து கொண்டுள்ளதாம். இந்த மழைப்பொழிவு அதிக அளவு ஓடைகளை வந்து உருவாக்குகிறதாம். இது வந்து அமேசான் நதியில வந்து பாய்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா அமேசான் நதியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.